நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மீனவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் டோம்னிக் ரவி அவர்கள்.
இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்விற்கு கூடியிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பன்னெடுங்காலமாய் சிங்கள இனவெறி அரசால் இங்கே இருக்கின்ற தமிழக மீனவர்கள் காலந்தோறும் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு சிறைப்பிடிக்கப்படுகின்ற தமிழக மீனவர்களுக்கு 2 லட்சம் முதல் 2 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கின்ற கொடுங்கோன்மை இலங்கை அரசு செய்து வருகின்றது. இப்படியாக 2020 2024 வரை 1194 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது வரை 17 தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளாக இலங்கை சிறையிலே 17 மீனவர்கள் இருக்கின்றார்கள். 112 விசாரணை கைதிகளாக மீனவர்கள் இலங்கை சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகைகளை கட்டினால் மட்டுமே அந்த மீனவர்கள் இலங்கை சிறையிலிருந்து பிடிபடுகின்ற மீனவன் குடும்பத்திற்கு, மீன் பிடிக்கப்பட்டிருக்கின்ற மீனவனுக்கு அந்த குடும்பத்திற்கு நாள் ஒன்றுக்கு 350 ரூபாய் தருகிறோம் என்று கூறினார்கள். சற்று ஒரு 10 நாளைக்கு முன்னாடி உண்ணாவிரத போராட்டம் நடந்தது, மீனவர்கள் செய்தார்கள். அப்போது திராவிட மாடல் அமைச்சர்கள் வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தை கலைப்பதற்காக அந்த மீனவர்கள் மத்தியிலே 350 ரூபாய் என்பதை 500 ரூபாயாக தருகின்றோம், பிடிபட்ட படகுகளுக்கு 6 லட்சம் ரூபாய்க்கு பதிலாக 8 லட்சம் தருகிறோம் என்று கூறினார்கள். ஆனால் 350 ரூபாய் தினந்தோறும் தருகிறோம் என்று கூறிய இந்த திராவிட மாடல் அரசு பிடிபட்ட குடும்பங்களுக்கு இது நாள் வரை அந்த மீனவன் சிறையிலிருந்து, இலங்கை சிறையிலிருந்து வீட்டுக்கு வந்து 3 மாதம் ஆகிறது. ஆனால் சொல்லப்பட்ட அந்த 350 ரூபாய் இந்த அரசு அந்த குடும்பங்களுக்கு தரவில்லை. இது திருட்டு திராவிட கும்பலினுடைய ஏமாற்று வேலை. தாய் தமிழ் உறவுகளே, உங்களை இந்த மீனவ சொந்தங்கள் அனைவரும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் எந்த நேரமும் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாறி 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 ஓட்டு போட்டு அந்த திருடர்கள் கையை ஆட்சியை கொடுத்துவிட்டு அவன் சொல்கின்ற பொய்யான உத்தரவாதங்களை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஏமாற்று தளத்திலிருந்து நீங்க மீள வேண்டும் என்றால் இங்கே தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கின்ற எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து வருகின்ற 2024-26 சட்டமன்ற தேர்தலிலே Naam Tamilar கட்சியை வெற்றி பெற செய்தால் மட்டுமே உங்களுக்கான விடிவெள்ளி விடிவு காலம் வரும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் இமாம் சைபுல்லா அவர்கள்.